எனக்கு அதெல்லாம் தேவையில்ல. எப்போ வரீங்க? எப்போ வரீங்க? எப்போ வரீங்க?
தயவு செய்து நீ கிளம்பு, நான் பின்னாடி வந்து சேர்ந்துடுறேன்.
வணக்கம் நண்பர்களே, இது வாராகியம்மன் ஜோதிடம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த ஆண்கள் வந்து திருமணம் செஞ்சுக்கிற பெண்களில் வந்து எந்த ராசி பெண்கள் வந்து கணவர் பேச்சை கேட்க மாட்டாங்க, எதிர்த்து பேசுவாங்க அப்படின்ற வீடியோவை பார்ப்போம். பொதுவாக வந்து ஆண்கள் வந்து திருமணம் செய்யும்போது வந்து தனக்கு அழகான பெண்ணாக இருக்கணும், அமைதியான பெண்ணாக இருக்கணும், உன் குடும்பத்தை வந்து நல்லபடியாக வச்சு காப்பாற்றுற பெண்ணாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி திருமணம் செய்வாங்க. அதில் பார்த்திங்கன்னா ஒரு சில ராசி பெண்கள் இருந்து இதுக்கு விதிவிலக்காக இருக்காங்க. அப்படி எந்தெந்த ராசின்னு பார்த்தீங்கன்னா, மேசம் மற்றும் விருச்சிக ராசி பெண்கள். இந்த ராசி பெண்களுக்கு வந்து கணவரோட பேச்சை வந்து மதிக்கவே மாட்டாங்க. தான் சொல்கிறத தான் கணவர் கேட்கணும் அப்படின்னு நினப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இந்த ராசியோட அதிபதி வந்து செவ்வாய் கிரகம். செவ்வாய் எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவர் வந்து ரொம்ப வந்து வீரியமான கிரகம். அப்போ இந்த செவ்வாய் ராசியோட ஆதிக்கத்தில் உள்ளே இருக்கிற நட்சத்திரங்களை பொறுத்து பார்த்திங்கன்னா, இவங்க எப்படி, அதாவது செவ்வாய் ராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப முன்கோபக்காரங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி வீரமாக இருப்பாங்க. வீரமாக இருந்தாலும் அது வந்து விவேகமில்லாத வீரமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப போல்டாக இருப்பாங்க. போல்டாக ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருப்பாங்க, பயப்பட மாட்டாங்க, ரொம்ப துணிச்சல்காரங்களாக இருப்பாங்க. ஸோ அப்படிப்பட்டவங்கள இருக்கிறது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து கணவரை வந்து எதிர்த்து பேசுவாங்க, அவங்க சொல்கிறத கேட்க மாட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் திருமணம் செய்யும்போது இந்த ரெண்டு ராசி, அதாவது மேசம் மற்றும் விருச்சிக ராசி பெண்களாக இருந்தால் கொஞ்சம் ஜாதகம் பார்த்து நல்லா பொருத்தம் இருக்கான்னு பார்த்துட்டு திருமணம் செய்யுங்க. நல்லபடியாக வாழுங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.